அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி மூன்று நாளைய விரதங்கள் பற்றின பதிவு தான் இது. என்னுடைய பதிவுகளை உடனுக்குடன் பார்த்து பலன் பெறுவதற்கு விஜயகுமார் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க பலன் கூறுகிறேன். இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை தசமி திதியானது இருக்கிறது. இந்த காலையில் சூரிய உதயத்துக்கு பின்னர் தான் ஏகாதசி திதியானது ஆரம்பமாகிறது. அதாவது ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடத்துக்கு பிறகுதான் ஏகாதசி திதியானது ஆரம்பமாகிறது. இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதிகாலை ஆறு முப்பது வரை ஏகாதசி திதியானது இருக்கிறது. ஸோ என்ன அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி ஈவினிங் வரைக்கும் ஒரு எளிமையான உணவுகளை நீங்கள் உண்டு கொள்ளலாம். அதே போல் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு தாராளமாக தூங்கலாம். இருபத்தி மூணாம் தேதி அதிகாலையிலிருந்து விரதத்தை ஆரம்பிங்க. இருபத்தி நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு மணி பதிமூணு நிமிடம் அதிகாலை வரை துவாதசி திதி உள்ளது. இதில் காலை பாரணை செய்து அருகில் உள்ளவர்களை அழைத்து விருந்தோம்பி அதன் பின்னர் நீங்களும் உணவு அருந்தி விரதத்தினை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சரி, பூர்த்தி செய்து கொண்டு விட்டு உடனே தூங்கலாமா என்று நினைக்க வேண்டியதில்லை. இருபத்தி நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஆறு மணி வரை முழித்திருந்து அதன் பிறகு தீபம் ஏற்றி இறைவனை வழிபாடு செய்துவிட்டு தாராளமாக தூங்கலாம். இருபத்தி மூணாம் தேதி விரத நேரங்களில் விஷ்ணுவனுடைய நாமங்களை சொல்லலாம். விஷ்ணுவுடைய மந்திரங்கள் தெரிந்தால் அதை சொல்லுங்கள். அதே போல் இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு srirangam த்தில் சொர்க்கவாசல் நடைதிறப்பானது நடைபெறுகிறது. ஒவ்வொரு கோயில்களிலும் இதே போல தான் செய்வார்கள். இந்த சொர்க்கவாசலினுள் நுழைந்து வந்தால் மிகப்பெரிய மோட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்கள் அடைய முடியும். தான் செய்த முன்கர்ம வினைகள் அனைத்தும் இன்றைய தினம் நிவர்த்தி ஆகிவிடும். அதன் பிறகு நல்ல ஒரு புனிதமான பலன்களே ஏற்படும். திருமண தடை, கடன் நிவர்த்தி, நோய் நொடிகள் நிவர்த்தி, சுபகாரியங்கள் தடை நிவர்த்தி, இது எல்லாமே வந்து சரியாயிரும். பணப்பிரச்சனை பூர்த்தி ஆகும். ஸோ இத்தகைய நல்ல பலன்களை எல்லாம் வைகுண்ட ஏகாதசி விரதத்தினால நடக்கும். சரிங்களா? இந்த விரதத்தின் அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா துளசி போட்டு வச்சு தீர்த்தத்தை குடிக்கலாம் தாராளமாக. விஷ்ணு நாமத்தை சொல்லிகிட்டே குடிக்கலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஏகாதசி தினத்தன்று துளசியை வந்து பறிக்கக்கூடாது. அதனால் முன்னமே பறித்து வச்சுக்கோங்க. ஏகாதசி திதி தொடங்கியாச்சு. இப்போ தொடங்கின நேரத்தில் வந்து துளசி பறிக்கக்கூடாது.
ஸோ இப்போ கூறியவாறு இந்த மூன்று நாள் இந்த ஏகாதசி விரதமானது இருக்கிறது. இதை பார்த்து கடைபிடிங்க, பலன் பெறுங்க. விஷ்ணுவனுடைய பலன்களை முழுவதுமாக பெற இயலும். இது வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ரெண்டு ஏகாதசி திதியிலையும் இந்த வருஷத்தில் ஒரு தடவை வர பெரிய திதி மிகவும் உன்னதமானது. ஸோ இதை கடைபிடிங்கள். இந்த விரதமானது முக்கியமானது. விரதம் கடைபிடிக்க முடிஞ்சால் கடைபிடிங்க. உடல் ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த விரத நேரங்களில் விஷ்ணுவுடைய நாமங்களை சொல்லுங்கள், பெருமாள் நாமங்களை சொல்லுங்கள். சொர்க்கவாசல் நடை திறப்புக்கு சென்று சொர்க்கவாசல் நடையினுள் நுழைந்து வெளிவாருங்கள். மிகவும் அற்புதமான பலன்களை அடைய முடியும். இருபத்தி நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதிகாலை ஏழு மணி பதிமூணுக்கு பிறகு பாரணை செய்து விரதத்தை முடிக்கும் போது பாரணையில் அகத்துக்கீரையோ அல்லது அகத்துக்கீரை கிடைக்காத விட்டால் முருங்கைக்கீரை அந்த மாதிரி ஏதாவது ஒரு கீரையை வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அவியல், பொரியல், வடை, பாயாசம், அப்பளம் அந்த மாதிரி பல வகைகள் என்ன நல்லா வந்து ஒரு உணவில் வந்து இருக்கணுமோ அது அத்தனையுமே படையுங்க. படைச்சு அருகில் உள்ளவரை கூப்பிட்டு விருந்தோம்பியல் செய்யுங்க. அதன் பிறகு நீங்களும் உணவு அருந்தி விரதத்தை முடித்துக்கொண்டு முழுவதுமாக பலன் பெறுங்கள். நன்றி.